வணக்கம் நேர்களே. ஒன்றாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகளால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமை நிதானம் அவசியம். இடபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் நிச்சயம் வெற்றி உங்களை நாடி வரும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறையும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மிதுனராசி நேர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மனதைரியம் தேவை. வீண் மனசோர்வால் நல்ல நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். கடகராசி நேர்களே, மனதைரியம் அதிகரித்து காணப்படும். அதிர்ஷ்டத்தால் நன்மை உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல் தென்படும். சிம்மராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். நிதானமும் பொறுமையும் இருந்தால் மேலும் நல்ல பலன்கள் கிட்டும். கன்னிராசி நேர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். துளாராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். விருச்சிக ராசி நேர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினரிடத்தே இருந்த கருத்து முரண்பாடுகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மகர ராசி நேர்களே, மன தைரியத்துடன் செயலாற்றுங்கள். மன சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை தேவை. தைரியமாக செயலாற்றுவீர்களானால் நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கும்பராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி கிட்டும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தூரடத்து செய்தியால் மன ஆறுதல் கிட்டும். வண்டி வாகன யோகம் உண்டு. மீனராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பதவி உயர்வு உண்டு. சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும்.